உன்னத பாட்டுல இப்ப என்ன புரிஞ்சிருக்கு? இந்த பெண் ஒரு அடிமை. இந்த பெண் ஒரு அடிமை, அடிமையாக விற்கப்பட்டவள். அந்த பெண்ணிடத்தில் அன்பு காட்டினது யார் அப்படின்னு சொன்னா ஒரு மேய்ப்பன். இந்த வழியாக தன்னுடைய ஆடுகளை மேய்க்க வந்த மேய்ப்பன். ஆடுகளை மேய்க்க வந்த மேய்ப்பனுக்கு இப்ப அடிமையான இந்த பெண் மீது என்ன உண்டாகிறது அப்படின்னா ஒரு நேசம் என்ன செய்கிறது? உண்டாகும். But we don't understand. நமக்கு அது என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா புரியல. இந்த மேய்ப்பன் அடுத்து எங்க போனார் அப்படின்றது என்ன செய்யல, தெரியல. சம்டைம்ஸ் இந்த மேய்ப்பன் இருக்கிறார், அதுக்கப்புறம் இந்த மேய்ப்பன் இவளை விட்டு டிசப்பியரன்ஸ், காணாம போயிட்டார் அப்படின்னு தான் நீங்க பாக்குறீங்க. அப்படி காணாம போனதுனால இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஐந்தாவது வசனம் நாலாவது வசனத்தை படிக்கணும்.
என்னை இழுத்துக் கொள்ளும்.
என்னை இழுத்துக் கொள்ளும்.
உமக்கு பின்னே ஓடி வருவோம்.
உமக்கு பின்னே ஓடி வருவோம்.
ராஜா என்னை தமது அவையில் அழைத்துக் கொண்டு வந்தார்.
ராஜா என்னை கூட்டிட்டு போயிட்டாரு.
நாங்கள் உமக்கு களிகூர்ந்து மகிழ்வோம்.
போதும். ராஜா என்னை தூக்கிட்டு போயிட்டான். என்னை யார் தூக்கிட்டு போயிட்டா? ராஜா தூக்கிட்டு போயிட்டான். நேசரே நீர் என்னை இழுத்துக் கொள்ளும். யார் இந்த ராஜா அப்படின்னா the great king of Israel, the Solomon. Solomon என்ன செய்யறார் அப்படின்னா இந்த பெண்ணை தூக்கிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு கொண்டு போயிட்டார். ஓகே, பாவத்தினுடைய அடிமை சங்கிலியினால் கட்டப்பட்டு இந்த உலகத்துல அற்பமாக ஒரு மூலையில தூக்கி எறியப்பட்ட ஏ மேல ஆட்டிடையராக இஸ்ரவேல் தேசத்திற்கு வந்ததான நேசர் ஏ மேல ஆட்டை மேய்க்க வந்த, தன் சொந்த ஆட்டை நடத்த வந்த மேய்ப்பன் ஏ மேல அன்பு வச்சதுனால அவர் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய ரூபவதியாக, தன்னுடைய மணவாட்டியாக என்னை அவர் ஏற்றுக்கொள்ள சித்தமானார். ஆனால் கொஞ்ச காலம் ஆனதுக்கு அப்புறம் இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா மேய்ப்பனை காணவில்லை, மேய்ப்பன் போயிட்டாரு. இப்ப நான் என்ன செய்யறேன் அப்படின்னா என் மேய்ப்பனுடைய வரவுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது என்னை இந்த உலகத்தினுடைய அதிபதிகள் சிலர் அவர்களுடைய பக்கமாக என்ன செய்கிறார்கள்? இழுக்கிறார்கள். அப்போ நான் என் மேய்ப்பனுடைய நேசத்துல நான் நிப்பனா, இந்த உலகம் என்னை இழுக்கிற பிரகாரத்துக்கு நான் இழுத்துட்டு ஓடுவனா அப்படிங்கிறது தான் the story.